சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயா ஸ்ரீ எயிலார் குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் இறைவனுக்கு தொண்டு செய்ய உபயதாரர்கள் தேவை. இன்னும் மதில் சுவர் பணி குறை இருக்கிறது, பெயிண்டிங் ஒர்க்கு குறை இருக்கிறது. இதை வாங்கித் தருமாறு பணிவுடன் கரம் கரம் குப்பி சிரம் தாழ்ந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. உற்றாரையான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனையும் இனியமையும் குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தவுன் குறைகளுக்கே கற்றாவில் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே, கசிந்துருக வேண்டுவனே. ஈசனே, குற்றாலநாதனே, எனக்கு உறவினரும் வேண்டுவதில்லை, பேர் புகழும் வேண்டுவதில்லை. நான் நான் நன்னெறி கல்லாதவரை நான் விரும்புவதும் இல்லை. என்னிடம் பற்று வைக்காதவர்கள் போல் நான் உன் திருவடிக்கு கசிந்துருக வேண்டுகிறேன் ஈசனே. இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.